வணக்கம். அருகம்புல் சாறு எளிதாக எங்கும் கிடைப்பது அருகம்புல். இது விநாயகருக்கு வழிபாட்டு பொருள். சித்த வைத்தியத்தில் இது சிறப்பிடம் பெறுகின்றது. இயற்கை மருத்துவம் இதன் உயர்வினை உரைக்கின்றது. ஒருவர் நாள்தோறும் காலையில் அருகம்புல் சாற்றை குடித்து வந்தால் நல்ல உடல் நலனை பெறுவார். செலவின்றி எளியதாக தயாரிக்கக்கூடிய அருகம்புல் சாற்று பானத்தால் கிடைக்கும் பயன்கள் அருமையானவை. பசுமையான கொழுந்து அருகம்புல்லில் ஒரு கைப்பிடி சுமார் ஐம்பது முதல் எழுபது கிராம் எடுத்துக்கொண்டு ஓர் ஆளுக்கு வேண்டிய பானத்தை தயாரிக்கலாம். அருகம்புல்லை நன்கு தண்ணீரில் கழுவி பின் ஓர் அங்குல நீளமுள்ள துண்டுகளாக வெட்டி கொள்ள வேண்டும். அந்த துண்டுகளை ஆட்டுக்கல்லில் போட்டு நீர் தெளித்து ஆட்ட வேண்டும். அம்மியில் வைத்தும் அரைக்கலாம். பின்பு அதனை பிழிந்து சாறு எடுக்க வேண்டும். அருகம்புல் சாறு பச்சை நிறத்தில் இருக்கும். பிழிந்து எடுத்த சாற்றுடன் சுமார் நான்கு மடங்கு தண்ணீர் சேர்த்து வடிகட்ட வேண்டும். இந்த வடிகட்டிய அருகம்புல் சாற்றை அப்படியே குடிக்கலாம். நீருக்கு பதிலாக இளநீர் கலந்தும் சுவையாக சிறிது தேன் சேர்த்தும் குடிக்கலாம். இது அருமையான பானம். குடிக்கும் முறை: அருகம்புல் சாற்றை உணவை போன்று உண்ண வேண்டும். மடமடவென்று ஒரே மூச்சில் குடிக்கக்கூடாது. சிறிது சிறிதாக உமிழ்நீரோடு சேர்த்து விழுங்க வேண்டும். அருகம்புல் சாற்றை காலை உணவுக்கு பதிலாக பருகலாம். அதாவது அருகம்புல் சாற்றை குடித்த பிறகு மூன்று மணி நேரத்திற்கு தண்ணீர் தவிர வேறு எந்த பொருளையும் உண்ணக்கூடாது. அருகம்புல் சாறு செரிமான உறுப்புகளில் சேர இவ்வளவு நேரம் தேவை. அருகம்புல்லில் ஆல்கலைன் என்னும் காரச்சத்து நிறைய உள்ளது. இதில் பச்சையம் மிகுதியாக இருக்கின்றது. ஓரளவு உயிரூட்டச் சத்துக்களும் தாது உப்புக்களும் இதில் உள்ளன. இவை உயிரணுக்களில் இருக்கும் நச்சுப் பொருட்களை நீக்குகின்றன. இவை உயிரணுக்களுக்கும் திசுக்களுக்கும் ஊட்டமளித்து காக்கின்றது. அரிய மருத்துவ பயன்கள். அருகம்புல் சாற்றில் அடங்கியிருக்கின்ற அரிய மருத்துவ பயன்களை இப்போது பார்க்கலாம். மலச்சிக்கலை போக்குகின்றது. அருகம்புல் சாறு குடித்தால் மலம் இயல்பாக வெளியேறும். சளி பிடிக்காமல் காக்கின்றது. சளியுள்ளவர்களுக்கு சளியை வெளியேற்றுகின்றது. வாயிற்புண்ணை அதாவது அல்சரை குணப்படுத்துகின்றது. அருகம்புல் சாற்றை குடிப்பவர்களின் உடம்பில் இருக்கும் அமிலத்தன்மை குறைகின்றது. இது உடலின் தளர்ச்சியையும் நரம்பு மண்டலத்தின் வலுக்குறைவையும் போக்குகின்றது. நரம்பு மண்டலம் வலுவடைகின்றது. உடம்பில் இருக்கும் நச்சுப் பொருட்களை வெளியேற்றுகின்றது. இரத்தத்தை தூய்மைப்படுத்துகின்றது. இதனால் உடல் வளம் பெறுகின்றது. தூக்கமின்மை போக்கி இரவில் நன்கு தூங்கச் செய்கின்றது.
நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம், இருமல் ஆகிய நோய்களை குறைத்து உடலுக்கு நலன் சேர்க்கின்றது. இரத்த விருத்திக்கு துணை செய்து உடலுக்கு நல்ல வலுவையும் ஆற்றலையும் தருகின்றது. வாயின் துர்நாற்றத்தை போக்குகின்றது. பற்களை உறுதிப்படுத்தி பற்களுக்கு வெண்மை நிறத்தை வழங்குகின்றது. தோல் தொடர்பான நோய்களை குணப்படுத்துகின்றது. உடம்பில் தோன்றக்கூடிய அரிப்பு, சொறி, சிரங்கு போன்றவை வராமல் தடுக்கின்றது. நரம்பு தளர்ச்சி வராமல் தடுக்கின்றது, போக்குகின்றது. கால்களுக்கு வலுவளிக்கின்றது. கால்களில் தோன்றும் பித்த வெடிப்பை குணப்படுத்துகின்றது. தாது பெருக்கத்துக்கு வழிவகுத்து ஆண்மையை கூட்டுகின்றது. அருகம்புல் சாற்றுக்கு தாய்ப்பாலை பெருக்கும் ஆற்றல் உள்ளது. ஆதலால் குறைவாக தாய்ப்பால் உள்ள தாய்மார்கள் அருகம்புல் சாற்றை குடித்து தாய்ப்பால் குறைவாக உள்ள நிலையை மாற்றலாம். குழந்தைகளுக்கு பாலுடன் அருகம்புல் சாற்றையும் சேர்த்து கொடுக்கலாம். இதனால் குழந்தைகளுக்கு சிறந்த சத்துக்கள் கிடைக்கும். குழந்தைகளுக்கு உரிய காலத்தில் பல் முளைக்காவிட்டால் அருகம்புல் சாறு கொடுக்க பல் முளைக்கும். உடல் கனத்தை குறைக்கின்றது. அற்புத மருந்து. அருகம்புல்லை அரைத்து இரத்தம் வடியும் காயங்களில் வைத்து கட்டினால் உடனே இரத்தம் நிற்கின்றது. விரைவாக காயம் குணமாகின்றது. மூக்கில் இரத்தம் சொட்டினால் அருகம்புல் இலைச்சாற்றை பிழிந்து மூக்கில் விட இரத்தம் சிந்துவது நிற்கும். நன்றி.